ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்ச பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ ஆத்ம ஸ்ரீ மகாகணபதி சத்குருவே நமக. ஓம் ஆத்ம ஆதிசக்தி சத்குருவே நமக. ஆத்ம ஜோதி ஸ்வரூப சத்குருவே நமக. ஆத்ம விஸ்வரூப பரமாத்ம ஜகத்சன சத்குருவே நமக. குருவே சர்வலோகானாம். ஓம் ஏறுமையிலேறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறு அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கொண்டுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணமுறிய வந்த முகமொன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே போற்றி. ஆதி அருணாச்சல பெருமானை வணங்கி இந்த கார்த்திகை தீபம் என்ற தலைப்பில் இன்றைய காணொளியின் மூலம் நாம் காண இருக்கிறோம். கார்த்திகை தீபம் இது பழமையானது. நமது முன் காப்பியங்களில் சொல்லப்பட்டுள்ள கார்த்திகை தீபம் மிகவும் பழமையானது. தொல்காப்பியத்தில் குன்றிலிட்ட விளக்கு என போற்றப்படுகிறது. வேதங்கள் தீப தீபத்தை ஒளியாக வர்ணனை செய்கிறது. அருணகிரிநாதர் நாத ஒளி என்று தீபத்தை வர்ணனை செய்கின்றார். காப்பியங்கள் புராணங்கள் தீப விழாவை சிறப்பித்து கூறுகின்றன கூறுகின்றன. கார்த்திகை மிகவும் பழமையானது. சொக்கப்பானை கொளுத்துவது என்பது மிகவும் பழமையாக பல பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. நமது நாட்டில் கார்த்திகை மாதம் கார்த்திகை அன்று வீட்டில் முகப்பில் பல அகல் விளக்குகள் ஏற்றி கொண்டாடி வருகிறார்கள். ஆகையால் வழக்கப்படி பார்த்தால் இந்த விழா மிகவும் பழமையானது என்பதும் எப்பொழுது ஏற்பட்டது என்றும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம் உருவான கதை புராணங்கள் கூறுகின்றது.
ஒளிவடிவாக வந்த அருணாச்சல ஈஸ்வரர் என்று கூறுகிறது. அந்த கார்த்திகை தீபத்தின் கார்த்திகை தீபம் என்ற தலைப்பில் கார்த்திகை தீபத்தின் தாற்பரியம் பரணி நட்சத்திரத்தன்று காலையில் அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி கற்பூர தீபார்த்தனை செய்கிறார்கள். அந்த தீபார்த்தனையை பிரதோஷ நந்திக்கு பக்கத்தில் வைத்திருக்கும் ஐந்து மாடங்களில் தீபம் ஏற்றுகிறது. ஏகவே இருக்கின்ற கற்பூர ஒளியை ஐந்து மாடங்களிலும் ஐந்தாக ஏற்றுகின்றார்கள். ஐந்து பஞ்சபூதங்களுக்கும் இறைவன் தன் ஒளியை தருகின்றார் என்பதுதான் இந்த ஐதீகம். கார்த்திகை தீபம். பின்பு பிரதான சிவாச்சாரியார் ஐந்து மாடங்களிலும் இருந்து ஒரு மாடங்கை ஏற்றி பிரம்ம வாத்தியத்துடன் பிரம்ம ஒளியுடன் ஏக ஒளி அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு வைத்திருக்கும் சக்தி பீடத்தில் ஐந்து விளக்குகள் ஏற்றப்படுகிறது. அதிலிருந்து ஒரு விளக்கு ஏற்றி விநாயகர் சன்னதிக்கு வந்து விளக்கு ஏற்றிவிட்டு அதனை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சன்னதிக்கும் சென்று விளக்கு ஏற்றிவிட்டு அந்த விளக்கை மற்றொரு சன்னதியில் வைத்து இப்படி எல்லா சன்னதிகளும் விளக்கு ஏற்றப்படுகிறது. கடைசியாக பைரவர் சன்னதியில் விளக்கு வைக்கப்படுகிறது. பிறகு சாயந்தரத்தில் சுவாமிகள் சன்னதியில் வைத்து ஐந்து விளக்கை அப்படியே ஊர்வலமாக உள்பிரகாரம் வருகிறது. கூடவே அர்த்தநாதீஸ்வரர் ஆடிக்கொண்டு வருகிறார். சன்னதியை சுற்றி கொண்டு ஜோதி மண்டலத்தில் எதிரே வந்து ஆடுகின்றார். ஜோதி மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் வீற்றிருக்கிறார்கள். ஐந்து விளக்குகள் கொடிமரத்தின் எதிரில் உள்ள குண்டத்தில் போட்டு ஒரு தீபமாக எரிய விடுகிறார்கள். அந்த சமயத்தில் அர்த்தநாதீஸ்வரர் ஆட பஞ்சமூர்த்திகளுக்கு ஏகமாக தீபார்த்தனை செய்ய அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று எல்லோரும் கோஷம் போட, அதே நேரத்தில் மலையின் உச்சியில் தீபம் ஏற்றப்படுகிறது. அதுதான் தீப தரிசனம், அதுதான் ஏகஜோதி, அதுதான் நாதஜோதி, அதுதான் பரம்பொருள், அதுதான் அண்ணாமலையார். அந்த காட்சி எல்லோருக்கும் அண்ணாமலையார் அந்த காட்சி எல்லோருக்கும் ஒருவித பக்தியை உண்டாக்கும். தன்னையும் அறியாமல் நமது ஆன்மா இறைவனுடன் கலந்து ஒரு ஜெகமாவது கலந்து மெய்யுணர்வு உண்டாகி ஒருவித மகிழ்ச்சியை கொடுக்கும். இதனை எழுத முடியாது, பார்த்து அனுபவிக்கத்தான் முடியும். இது புரியும் தெரியாது. இதுவே ஆ ஆதியும் அந்தமாம் விளங்குகின்ற அந்த ஆதி அருணாச்சலத்தின் ஜோதி தரிசனம், கார்த்திகை தீபம் என்று இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இதை பிடித்திருந்தால் அனைத்து நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இந்த ஸ்ரீ வாழை அம்மன் ஓங்கார பீடத்தின் சார்பாக கார்த்திகை தீபம் கார்த்திகை தீப ஒளி எல்லோருக்கும் வாழ்வும் வளமும் அந்த ஆதி அருணாச்சலம் வழங்கட்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்காகவும் உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அந்த அண்ணாமலை ஜோதி, அருணாச்சல ஜோதி கருணை, அன்பு, நன்றி எல்லோருக்கும் கொடுக்கட்டும் என்று இந்த பதிவின் மூலம் அவரை இருக்கரம் கூட்டி வணங்கி ஓம் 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 என்று இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன்.